விஜயை வந்து வீரமணி ரேஞ்சில் தான் வச்சுப்பாங்க. அடுத்து அடுத்த வீரமணி. நீ பெரியாரை போய் தொட்டையோ, இப்ப வீரமணிக்கு கிட்டத்தட்ட வயசாயிருச்சு, இப்போ அவர் கிளம்புற டைம் வந்துருச்சு, வீரமணி இடத்த பிடிச்சி விஜய் உட்காந்துக்கிற வேண்டியதான்.
சார் திக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரை தவிர்த்து யாருமே Tamilnadu ல அரசியல் பண்ண முடியாது, அதனால அதனாலதான் வந்து விஜய் அவர்கள் வந்து பெரியாருக்கு மாலை அணிச்சாரு அப்படின்றாரு.
ம் அதாவது பெரியாரை வச்சுதான் அரசியல் பண்ணா கி வீரமணி தான் நிரந்தர முதல்வராக இருக்கணும். நம்ம Tamilnadu ல பெரியாரை வச்சுதான் அங்க ஆட்சினா நிரந்தர முதல்வரா கி வீரமணி தான் இருக்கணும். அப்படி இருக்கும் போது கி வீரமணி வந்து யாரும் மதிக்க கூட மாட்டேங்கிறாங்கன்னா அப்ப பாருங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு மனிதன் வந்து ஒரு தலைவர் யாரு செத்தாலும், இப்ப கலைஞர் செத்தா அதிமுகவே வருத்தப்படும், ஜெயலலிதா செத்தா திமுகவே வருத்தப்படும்.
ஓகே ஓகே
அப்படின்னு இந்த தலைவர்கள் வந்து ஒருத்தருக்கு கோவம் இருந்தா கூட நேசித்த தலைவர்கள். போன வருடமா ஒன்று ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கி வீரமணியை போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பாங்க போல இருக்கு. அன்னைக்கு காலையில அது யதார்த்தமா சமூக வலைதளத்தை எடுத்து பாக்குறேன். இந்த இந்த பாட்டு இருக்குல்ல, நம்ம அந்த தர்மதுரையில ஒரு பாட்டு, பார்த்தாலே பச்சை போகும், இதோ ரெடி பண்ணி சின்ன சின்ன பசங்க காலேஜ் பசங்க போட்டு கொண்டாடுறாங்க. அப்ப எவ்வளவு வெறுப்புணர்ச்சி நீ சம்பாரிச்சு வச்சிருப்ப. நீங்க பாத்தீங்கன்னா மணியம்மையை கல்யாணம் பண்ணனாலதான் வெளியே வந்தார் அண்ணாதுரை.
okay
இதெல்லாம் வரலாறு.
okay okay ஆமா ஆமா ஆமா.
வெளியே வந்து திமுக வெற்றி பெற்றதா அதை கழிச்சனால, பெரியாரை கழிச்சனாலதான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு.
ம் சரி.
அப்ப அப்ப அங்கேயே கழிக்கப்பட்டார் பெரியார்.
ம்
பெரியார்னு அடையாளத்தை காமிச்சா எவனுமே ஆட்சிக்கு வர முடியாது. அது நீ தலையில மண்ணள்ளி போட்ட உடனே வழி நடத்துறான்னு தெரியல, புஸ்ஸி ஆனந்தா யாருன்னு தெரியல. என்னைக்கு பெரியார் உள்ள பூவலி போட்டது ஒண்ணுதான், விஜய் மண்ணள்ளி தான் தலையில போட்டது ஒண்ணுதான்.
சார் விஜய் வந்து பெரியாரோட கொள்கையை மக்களை ஏத்துக்கிற வைக்கிறதுக்கு தானே இறங்கியிருக்காருன்னு கூட பாக்கலாம்ல அரசியல்ல.
இதுக்கெல்லாம் முன்னாடி நிறைய கமலஹாசன் பெரியார் கொள்கையை பேசிட்டாங்க. இன்னைக்கு கமலஹாசன் எங்க நிக்கிறாரு?
சரி சரி. ம்
இப்ப சத்யராஜ் விடிய விடிய பெரியார் கொள்கை பேசுறாங்க. பெரியார் கொள்கை பேசுறவங்கள ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க.
அப்ப விஜய் வந்து மக்கள் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க. பெரியாரை தொட்டு தவறுன்றீங்களா?
அதைத்தான் பெரியார தொட்டு தான் முதல்வரா இருந்தா கி வீரமணி தான் நிரந்தர முதல்வர் சொல்லிட்டேன்ல.
சரி சரி.
அங்க விலகாம கிடக்க, அதே விலகல, அப்புறம் இந்தி இருந்து நீ எங்க விலக போற?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பிரபல தயாரிப்பாளர் திரு சௌத்ரி தேவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நடிகர் விஜய் அவர்கள் வந்து பெரியார் சமாதிக்கு வந்து பாத்தீங்கன்னா மலர் வளையம் செலுத்தி அஞ்சலி செலுத்திருக்காரு. நீங்க வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பே பாத்தீங்கன்னா கடுமையா விஜய் அவர்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சொல்லல அப்படின்னு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தீங்க. அப்படி இருக்கையில இன்றைக்கு பெரியார் நினைவிடத்திற்கு சென்று மலர் வளையம் வைத்து விஜய் வந்து அஞ்சலி செலுத்திருக்காரு. அப்ப அவருடைய அரசியல் வந்து திரா நாத்திகம் பக்கம் திரும்பிடலாம் சார்?
கடந்த மாணவர் சந்திப்புல பெரியார், அம்பேத்கர், காமராஜர் மூணு பேரை சொல்லும் பொழுது இமீடியட்டாவே நான் ஒரு பேட்டி என்னோட ட்விட்டரு எல்லாத்துக்குமே கொடுத்தேன்.
ஆமா கொடுத்தீங்க கொடுத்தீங்க.
அதாவது மூணு தலைவரை ஏன் விஜயை சொல்லி சொல்றேன்னா, அதாவது விஜய்க்கு வந்து பெரும் அளவுல முக்குலத்தோர் ரசிகர்கள் இருக்காங்க.
ம்
முக்குலத்தோர் ரசிகர்கள் பெரும் அளவுல இருக்கும் பொழுது விஜய் வந்து பேசும் பொழுது தலைவர்கள் அடையாளம் காட்டும் பொழுது சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு காட்டியிருக்கணும்.
ம்.
டக்குன்னு மூணு பேரை காட்டுறாங்க.
ம்.
அப்ப நான் அதுக்கு விளக்கமா சொன்னேன், காமராஜரை அரசியலுக்கு கொண்டு வந்ததே தேவர் தான். பெரியாரை விட சமூக நீதிக்கு முன்னாடியே மீனாட்சி அம்மன் கோயில் கூட ஹரிஜன மக்களை கூட்டிட்டு போனது தேவர் தான்.
தேவர் தான். ஆமா.
அம்பேத்கர் வந்து நீங்க தேசிய லெவல்ல காட்டினா கூட சமூக நீதியில ஒரு படி மேல நான் நிறைய விளக்கங்கள் நிறையவே சொல்லிட்டேன் ஏற்கனவே.
ம்.
Tamilnadu ல நம்ம பார்த்தது தேவர் தான். அவரும் ஒரு தேசிய தலைவர். Tamilnadu ல பொது தொகுதியில முதல் முதல்ல ஒரு தலித் கேண்டிடேட்டை போட்டு ஜெயிக்க வச்சவர் ஃபார்வர்ட் பிளாக்ல வரலாறு பூரா.
ம்.
நீங்க என்ன தனி தொகுதியை வச்சு இப்போ போய்கிட்டு அரசியல் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் பொது தொகுதியில அன்று நிக்க ஜெயிக்க இதுக்கு மேல சமூக நீதி இந்த மூணு பேர் அடையாளத்தோட நூறு மடங்கு மேலானவர் தேவர். நான் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட தரப்புல கேட்டப்ப அவரு இல்ல ஜாதி தலைவரை சொன்ன ஒரு மாதிரியா.
ம்.
அப்ப என்னங்கடா ஜாதி தலைவர்? அப்பதான் நான் கோவப்பட்டேன்.
ம். ம்.
என்ன ஜாதி தலைவர் நீ காட்டுற தலைவரும் பூரா? அப்புறம் நான் ஒவ்வொரு தலைவரும் ஒரு ஜாதியை நான் குறிப்பிட்டு சொல்லவா? அப்ப அம்பேத்கரை பேசினா தலித்தியத்தை பேசுறியா?
ம்.
இப்ப இது காமராஜரை பேச நாடார் நாடார் சப்போர்ட்டா நான் கேட்பேன்ல.
காமராஜர். ம். ஆமா.
என் தலைவரை நீ கேட்ட நான் உன் தலைவர் மத்த தலைவர் அப்படி பெரியார சொல்லும்போது சொல்லு.
ம். இல்ல விஜய் தரப்புல இருந்து உங்களுக்கு கொடுத்த விளக்கமா அது?
ஆமா, அப்பா அவங்க சொல்றது ஜாதி தலைவரா பெருமை.
ஆ.
நம்மகிட்ட நிறைய மரியாதையா இருப்பாங்க.
அப்ப வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரா, அதாவது தேசிய தலைவரா ஜாதி தலைவரா விஜய் முத்திரை குத்திட்டாரா?
முத்திரை அவரே எப்படி விஜய் யாருக்கு முத்திரையை குத்த?
ஆ.
விஜய் விஜய்க்கு இப்ப விழுந்திருக்கு முத்திரை, கேவலப்படுத்துறாங்க.
ஆ. ஆ.
ஒண்ணு பின்னாடி வர விஜய் எல்லாம் வந்து தேசிய தலைவர் தேவருக்கு வந்து முத்திரை குத்துற அளவுக்கு ஒரு ஆளா?
ஆ. ம்.
நான் போற போக்குல காணாம போக போறவங்க நம்ம அடுத்து வருவோம்.
இல்ல சார், நீங்களும் ஒரு வருஷமா எவ்வளவு குரல் கொடுக்குறீங்கல்ல. இப்ப சமீபத்துல பூலித்தேவன் நினைவு நாள் வந்துச்சு.
ம்,
மருது சகோதரர் அடுத்த மாசம் மருது சகோதரர்கள் வந்து பூஜை வருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை வருது.
ஆமா,
ஆனா பாத்தீங்கன்னா அவருடைய கட்சி நிர்வாகிகளை காமராஜர் பிறந்த தினத்துக்கு போய் சிலைக்கு மாலை அணிவிங்கன்னு உத்தரவு போடுறாரு, அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுங்கன்றாரு. ஆனா முக்குலத்தோர் சார்ந்த எந்த ஒரு தேசிய தலைவர்களுக்கும் வந்து செவி சாய்க்கலையே.
இல்ல அதைத்தான் நான் சொல்ல சொல்ல வரேன். அடுத்த விஜய் வந்து ரெண்டாவது மாணவர் இதுல பாத்தீங்கன்னா வீம்புக்குனே என் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களை திருப்பி அந்த சின்னத்துறைன்ற மாணவனை கூட்டிட்டு வந்து முடிஞ்சு போன பிரச்சனை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சு அது தண்டனை அவங்க வெளியில வந்து வெயில வந்து அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்ப நீ என்ன பண்ற, திருப்பியும் கூட்டிட்டு வந்து சின்னத்திரையை உட்கார வச்சு திருப்பி வந்து சாதிய வன்கொடுமை தாக்குதல் எங்க மாணவர்கள் மேல நீ திருப்பி பழி போடுற.
ம்.
கோர்ட்டு தீர்ப்பு வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும்.
ஆமா,
கோர்ட்டு தீர்ப்பு வரைக்கும் வெயிட் பண்ணணும். என் மாணவர்கள் தப்பு பண்ணலன்னு சொல்லி நான் பல எவிடன்ஸ் எடுத்து நான் காமிச்சிருக்கேன்.
ம். ம்.
பல எவிடன்ஸை பொதுத்தளத்துல பேசியிருக்கேன்.
ம்.
என் மாணவர்கள் மேல சாதி சார்ந்த தப்பு ஒண்ணு கூட கிடையாது. நாங்குநேரி மாணவர்கள் மேல நான் நாங்குநேரிலையும் பேசியிருக்கேன், உங்க இதுலையும் பேசியிருக்கேன், மற்ற எல்லா முக்கிய சேனல்களையும் பேசியிருக்கேன்.
ஆமா. ம்.
அப்ப நீ வந்து ரெண்டாவது தடவை முக்குலத்தோருக்கு எதிராக நடக்கிற. இப்ப அதாவது பூனைக்குட்டி வெளியே வந்து வச்சிருப்பாங்களே, நீயா உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்ட.
ஆமா
அதாவது பெரியார நீ ஏன் அடையாளப்படுத்தின? நீ அரசியல் இப்ப அறிவிச்சாச்சு, மாநாடு தேதி பக்கத்துல அறிவிச்சிட்டீங்க, மாநாடு தேதி ம்
சார், இன்னைக்கு தீகா காரங்க, அதான் சார் தீகா காரங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரை தவிர்த்து யாருமே Tamilnadu ல அரசியல் பண்ண முடியாது, அதனால அதனாலதான் வந்து விஜய் அவர்கள் வந்து பெரியாருக்கு மாலை அணிச்சாரு அப்படின்றாரு.
அதாவது பெரியார வச்சுதான் அரசியல் பண்ணா கி வீரமணி தான் நிரந்தர முதல்வரா இருக்கணும். நம்ம Tamilnadu ல பெரியாரை வச்சுதான் அங்க ஆட்சினா நிரந்தர முதல்வரா கி வீரமணி தான் இருக்கணும்.
சரி.
அப்படி இருக்கும்போது கி வீரமணி வந்து யாரும் மதிக்க கூட மாட்டேங்கிறாங்கன்னா அப்ப பாருங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு மனிதன் வந்து ஒரு தலைவர் யாரு செத்தாலும், இப்ப கலைஞர் செத்தா அதிமுகவே வருத்தப்படும், ஜெயலலிதா செத்தா திமுகவே வருத்தப்படும் அப்படின்னு இந்த தலைவர்கள் வந்து ஒருத்தர் கோவம் இருந்தா கூட நேசித்த தலைவர்கள்.
ஓகே ஓகே.
போன வருடமா ஒன்று ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கி வீரமணியை போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பாங்க போல இருக்கு. அன்னைக்கு காலையில யதார்த்தமா சமூக வலைதளத்தை எடுத்து பாக்குறேன். இந்த இந்த பாட்டு இருக்குல்ல, நம்ம அந்த தர்மதுரையில ஒரு பாட்டு, பார்த்தாலே பச்சை போகும், அந்த ஆள் செத்த மாதிரி அதை இதை ரெடி பண்ணி சின்ன சின்ன பசங்க, காலேஜ் பசங்க போட்டு கொண்டாடுறாங்க. இந்த ஆள் செத்துட்டார், நானே பயந்துட்டேன், ஓ வீரமணி செத்துட்டாரு போல இருக்குன்னு சொல்லி. அப்புறம் நியூஸ்ல எடுத்து கன்ஃபார்ம் பண்ணா வீரமணி சாகல. அப்போ ஒரு மனிதன் சாகாமே சாகுற மாதிரி கொண்டாடுறாங்கன்னா அப்ப எவ்வளவு வெறுப்புணர்ச்சி நீ சம்பாரிச்சு வச்சிருப்ப.
ம்.
இதே ஆள் தான் ராமரை செருப்பால் அடிச்சிட்டு பெரியார் ஆட்சியை திமுக பிடிச்சிச்சுன்னு சொன்னவன். இப்ப அந்த ஆள் மேல எங்களுக்கு எவ்வளவு வன்மம் இருக்கும்.
ம்.
அப்ப எங்க இளைஞர் பொதுவா முக்குலத்தோர் எடுத்தீங்கன்னா தேசியம் தெய்வீகமும் இருக்கிறது, அதனாலதான் பெரியாரையே அவங்களுக்கு பிடிக்காது. இப்ப நான் கூட முந்தி பெரியாரை விமர்சித்து விட்டுட்டேன். பெரியாருக்கும் தேவருக்கும் எந்த கிளாஸ் இல்ல, பெரியார் வந்து தேவர் சரி இனி போரும் காலங்கள்ல நம்ம நம்ம மெச்சூரிட்டி வேணுன்றனால பெரியாரை விமர்சிக்கிறத விட்டாச்சு. ஆனா பெரியார் மேலையா கோபம் இல்லாமலாம் இல்லை. எங்க கடவுளை நான் திமுகல இருந்திருக்கேன், அதிமுகல இருந்திருக்கேன், அது வேற, அது மாடிஃபைடு. நீங்க பாத்தீங்கன்னா மணியம்மையை கல்யாணம் பண்ணனாலதான் வெளியே வந்தார் அண்ணாதுரை.
ஓகே
இதெல்லாம் வரலாறு.
ஓகே ஓகே. ஆமா ஆமா ஆமா.
வெளியே வந்து திமுக வெற்றி பெற்றதா அதை கழிச்சனால, பெரியாரை கழிச்சனாலதான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு.
ம். வெற்றி.
அப்ப அப்ப அங்கேயே கழிக்கப்பட்டார் பெரியார்.
ம்.
பெரியார்னு அடையாளத்தை காமிச்சா எவனுமே ஆட்சிக்கு வர முடியாது. அது நீ தலையில மண்ணள்ளி போட்ட உடனேவே வழி நடத்துறான்னு தெரியல, புஸ்ஸி ஆனந்தா யாருன்னு தெரியல. என்னைக்கு பெரியார் உள்ள பூவலி போட்டது ஒண்ணுதான், விஜய் மண்ணள்ளி தான் தலையில போட்டது ஒண்ணுதான். இங்க திராவிடத்துக்கு எதிர்த்து ஒரு அரசியல் வேணுன்ற போது ஒவ்வொருத்தரும் தோத்த சொல்றேன்.
ம்.
மதிமுக மறுமலர்ச்சி திராவிட கழகம்னு வந்து திமுகக்கு எதிரானாப்புல, அவரும் பின்னாடி போய் இன்னைக்கு திமுகவுக்கு பின்னாடி நிக்கிற நிலைமையில தான் வந்தார்.
ஆமா
தேசிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு அதுவும் தப்பான பேர் வச்சாப்புல விஜயகாந்த். திராவிடத்துக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு புது பேர் கூட வைக்க தெரியல. விஜயகாந்த் கிட்ட திறமை இருந்துச்சு, மக்கள் அன்பு இருந்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு இன்னைக்கு மாபெரும் தலைவர்களுக்கு அப்புறம் ஒரு தலைவர் இறந்து மக்கள் இவ்வளவு வேதனைப்பட்டாங்கன்னா அது விஜயகாந்துக்கு தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம். விஜயகாந்த் அவர்கள் தான். ம்.
அப்படிப்பட்ட விஜயகாந்த் கூட பேர் திராவிடம்னு போய் திராவிடத்தை வச்சு நீ எப்படி திராவிடத்தை எதிர்ப்பீங்க?
திராவிடம். ம்.
அப்ப விஜயகாந்தோட தோல்வியும் பேரு தான்.
சரி சரி.
அன்னைக்கு புரட்சியா ஒரு பேரை வச்சிருந்தா கண்டிப்பான முறையில விஜயகாந்துக்கு ஒரு லைஃப் இருந்திருக்கும்.
அதனாலதான் சார் புரட்சி அந்த திராவிடம் கலக்காம விஜய் அவர்கள் பேரு வச்சு.
அதுதான் நீ பேரெல்லாம் கரெக்டா தான் வச்ச, அங்க உனக்கு வேற பேர் பாத்துட்டா இல்ல கூட்டு போய் பெரியார் கிட்ட நிப்பாட்டி உன்னை சோழியை முடிச்சிட்டா. இன்னி நீ நான் நல்லவேன்னு சொன்னாலும் எவனும் நம்ப மாட்டான். திராவிடத்தை நான் எதுக்க போறேன்?
குழப்பத்துல இருக்காரா விஜய்?
குழப்பம் அதாவது பொதுத்தளத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.
தமிழக வெற்றி
இல்ல, பொதுத்தளத்துல நீ தெரியாம போய் பெரியார தொட்டுட்ட, இதே பசும்பொனுக்கு விஜய் வரலைன்னா இது நம்ம ஆளுங்கெல்லாம் வெறித்தனமா மாறுவாங்க. விஜய வந்து வீரமணி ரேஞ்சில் தான் வச்சுப்பாங்க. அடுத்து அடுத்த வீரமணி, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அடுத்த திருமாவளவேன்னு. இப்ப நீ அடுத்த வீரமணி என்னைக்கு நீ பெரியார போய் தொட்டையோ, இப்ப வீரமணிக்கு கிட்டத்தட்ட வயசாயிருச்சு, இப்ப அவர் கிளம்புற டைம் வந்துருச்சு, வீரமணி இடத்த பிடிச்சி விஜய் உட்காந்துக்கிற வேண்டியதான் Tamilnadu ல.
அப்ப வந்து இப்ப நீ வந்து வர்ற அரசியல் தொடங்கிட்டாருன்னா விஜய் வந்து கி வீரமணி அவர்கள் போல பெரியாரோட சித்தாந்தம் கொள்கையெல்லாம் Tamilnadu ஃபுல்லா பரப்ப போறாரு.
முடிஞ்சா பரப்பிப்பாரு. அங்க ஊருக்கு தொகுதிக்கு ஆயிரம் பெரியாரிஸ்ட் தான் இருக்காங்க. இப்ப அது வயசாகி வீட்டுல வை வாங்கி சாமி ஈமியெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாத நிலையில தான் இன்னைக்கு விமர்சனங்களே பொதுத்தளத்துல வந்து சாமி இல்லைன்னு பண்ண முடியல. BJP யோட எழுச்சி எதனால சொல்லுங்க?
BJP யோட வளர்ச்சியா
இப்ப சமீப எழுச்சினே சொல்லலாம்.
எழுச்சி வந்து
வளர்ச்சியை தாண்டி எழுச்சி ஏன்னா ஏன் எழுச்சின்னு சொல்றேன்னா நிறைய இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு.
இல்ல அவங்க. இல்ல நாத்திகத்தை எதிர்த்தனால சார். நாத்திகத்தை
நாத்திகத்தை எதிர்த்தது ஒரு பக்கமா இருந்தாலும் அவங்க வந்து முழுக்க முழுக்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சித்தாந்தத்தை
அண்ணாமலை வந்த பின்னாடி,
இப்ப அண்ணாமலை வந்த பிறகுதான் முத வளர்ச்சி கிடையாது.
இல்ல இல்ல
அண்ணாமலை வந்த பிறகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சித்தாந்தங்களை தூக்கி பிடிச்சு பெரியாருக்கு அகைன்ஸ்டா காட்டுனதுனாலதான் இந்த எழுச்சியே.
பசும்பொன் முத்துராமலிங்க ஆமா, தென் மாவட்டங்கள்ல அதிக வாக்குகள்.
இப்ப இதே நான் இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் தேவர் ஃபாலோயர்னால. இப்ப இதே விஜய் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கையில் எடுத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அடையாளம் காட்டி நான் திராவிடத்தை எதிர்த்து அரசியல் பண்ணி திராவிடத்தை வெளில போறேன்னு நீ கண்டிப்பா முதல்வராக, மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அதை அழிக்கணும்னா ஒரே சக்தி பசும்பொன் முத்துராமலிங்கம்
சார். அவர் கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடியே பெரியார படிங்கன்னு சொல்லிட்டார்ல சார்.
அதான் சோழி முடிச்சல. இப்ப திருப்பி இல்ல இல்ல பெரியார முடிச்சப்போ உன்னைய சோழி முடிச்சோம். அதுக்கப்புறம் நல்லா எழுதி வச்சுக்கோ, நான் என்னோட எதிர்ப்புக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் எந்த தலைவரும் விஜய் சொல்லல.
இல்ல சினிமால பிஸியா இருந்தாரு சார்.
சினிமால பொதுத்தளத்திலே சொல்ற தவிர்த்துட்டாரு. அடுத்த விழா நடந்துச்சு.
ஆமா,
அடுத்த அரசியல் விழா, மாணவர் பரிசளிப்பு விழா நடந்துச்சு. முத பரிசளிப்பு விழால சொன்ன விஜய் ரெண்டாவது பரிசளிப்பு விழா எந்த தலைவர் பேரையும் சொல்லல. இப்ப நீ வந்து வர்ற என்ன என்ன குவாலிபிகேஷன் பெரியார்கிட்ட? இப்ப இப்ப வந்து பெரியார் Tamilnadu ல எக்ஸ்பிரைட் எக்ஸ்பிரைட் கிட்டத்தட்ட எக்ஸ்பிரைட் ஆனதா. ஏன்னா திமுகவே வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு பாத்திட்டாங்க.
இல்ல அவங்கவே கலைஞர் கருணாநிதியை தான் தூக்கி பிடிக்கிறாங்க.
நாங்க கருணாநிதி எங்களுக்கு பிடிக்கும், ஆனா பெரியாரை பிடிக்காதுல்ல, ஓப்பனா சொல்லுவோம். இப்ப நம்ம இதுல இருந்தோம், ஜெயலலிதா அம்மா பிடிக்கும், அங்காடி பெரிய அவங்க சிறந்த ஆன்மீகவாதி. இன்னைக்கு அதே அடையாளத்துல இன்னைக்கு அவங்க துர்கா அம்மா ஒரு ஆன்மீகவாதியா இருக்காங்க. அதே தோத்துருச்சுலங்க பெரியாரிசம். பெரியாரிசம் காலி. பெரியாரிசம் வந்து எக்ஸ்பிரைடு. இப்ப நீ எக்ஸ்பிரைடு எடுத்துட்டு நீங்க வந்தீங்கன்னா நீ எப்படி மதிக்கப்படுவ? திமுக பெரிய கட்டமைப்பு உருவாக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் மீண்டும் மீண்டும் ஆளுங்கட்சியா வர்றதுக்கு அவங்கள்ட்ட கட்டமைப்பு இருக்குது. பெரியார்ன்றது ஒரு மரியாதைக்கு தான். அன்னைக்கு அண்ணாதுரையே ஜெயிச்ச பிறகு பெரியார்ட்ட போய் நின்றாரு, நீங்க வந்து உட்காருங்க உங்களுக்கு அந்த சீட் இருக்குன்னு, அது மரியாதை.
ஆனா பெரியார மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
மக்கள்கிட்ட பெரியாரை காமிச்சு, அதான் சொல்லல, அப்படி பெரியாரை காமிச்சு
இல்ல சார், விஜய் வந்து பெரியாரோட கொள்கையை மக்களை ஏத்துக்கிற வைக்கிறதுக்கு தானே இறங்கியிருக்காருன்னு கூட பாக்கலாம்ல அரசியல்ல.
இதுக்கெல்லாம் முன்னாடி நிறைய கமலஹாசன் பெரியார் கொள்கையை பேசிட்டாங்க. இன்னைக்கு கமலஹாசன் எங்க நிக்கிறாரு?
சரி சரி. ம்.
இப்ப சத்யராஜ் விடிய விடிய பெரியார் கொள்கை பேசுறாங்க. பெரியார் கொள்கை பேசுறவங்கள ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க.
அப்ப விஜய் வந்து மக்கள் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்கன்றீங்களா?
இன்னைக்கு ரஜினிக்கு இருந்த எழுச்சி தன்னோட ஆன்மீகம் தான்.
ஆன்மீகம், ஆமா, ஆன்மீக அரசியல்.
ரஜினி இப்ப இதே ஒரு எடுத்துக்காட்டோட உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
ரஜினி முதல் முதல்ல அரசியலுக்கு வரும்போது திராவிடத்தை எப்படி எதுக்க போறோம்னு ரஜினி நினைக்கும் போது, அப்ப ராதாரவி என்ன ஒரு ஷூட்டிங்ல பார்த்து பேசும்பொழுது, எனக்கு ஒரு நல்ல தலைவர் அடையாளம் காட்டுங்க எனக்கு அரசியலுக்குன்னும் போது, திருப்பி பாபா ஷூட்டிங்ல இருக்கும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசின சிடிகளையும் அவரோட புஸ்தகங்களையும் புக்குகளையும் கொண்டு போய் கொடுக்குறாரு ரஜினிட்ட.
யார்கிட்ட? ரஜினிகாந்த். ம்.
ரஜினி வாங்கிட்டு பாக்குறாரு, நீங்க இவரை கையில எடுங்க, நீங்க நாளைக்கு முதல்வராக உட்காரலாம்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி கொடுத்துட்டு வர்றாரு ராதாரவினை.
ம்.
ராதாரவினை சொன்னது ராதாரவினை பேட்டிலேயே சொல்லியிருக்காரு, பொதுத்தளத்துல பேட்டியில அதை சொல்லியிருக்காரு.
ம். ம்.
படிச்சு பார்த்துட்டு இப்படி ஒரு லீடரான்னு ரஜினி கேட்டிருக்காரு.
ம்.
அன்னைக்கு ரஜினி சரியான முறையில பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கையில எடுத்திருந்தா ரஜினி தான் முதல்வர், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
இன்னொரு இன்னொரு பிளஸ் இருக்கு ரஜினிக்கு.
இல்ல, அவர் தான் அரசியலுக்கே வரலையே.
ரஜினி தமிழன் கிடையாது. இங்க தமிழன் அல்லாதவர் ஈஸியா முதல்வரா இருக்கலாம்.
ஆமா ஆமா.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கையில எடுத்திருந்தா முதல்வர் அன்னைக்கு ரஜினி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கையில எடுக்கிற சூழ்நிலை அவருக்கு வரலையோ, இல்ல அன்னைக்கு திராவிடத்தை எதுக்க விடலையோ அப்படின்னு அப்படியே விட்டுட்டாரு.
இல்ல, அவர் அரசியல் கட்சியை ம்.
சினிமால இருக்க ருசி கண்டே விட்டாரு.
இல்ல சார், அவர் கட்சி தொடங்கும் போதே ஆன்மீக அரசியல் தானே தொடங்குறாரு, அறிவிப்பாரு.
இல்ல ஆன்மீக அரசியலை வர இல்ல இல்ல ஆன்மீக அரசியல் வரவேற்கப்பட்டுச்சு.
ஆனா தொடங்கல, அறிவிச்சது.
ரஜினி கடைசி வரைக்கும் நீ தமிழக மக்கள் வச்சிருக்க மரியாதை அந்த ஆன்மீகம்.
ம். ஆன்மீகம், ஆமா,
ஆன்மீகத்துக்கு என்னைக்கு தமிழக மக்கள் மரியாதை கொடுப்பாங்க, நாத்திகத்துக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
கிடையாது. ஆமா.
நாத்திகம் அன்னைக்கு சூழ்நிலை வளர்ந்து வந்துச்சு. முதல் முதல் ஆட்சியை பிடிக்கும் போது பசும்பொன் முத்துராம் இது மூக்கியாத்தேவர் கூட இருக்காரு, அங்கிட்டு காகித பிள்ளத்திருக்காங்க, ஆட்சியை பிடிச்சாங்க. அப்புறம் அப்புறம் கருணாநிதி இவங்கெல்லாம் ஃபாலோ அதை மாத்திக்கிட்டாருங்க.
ம்.
கருணாநிதி அவர்கள்லாம் வந்து முதல்வராக இருக்கும்போது சில மாற்றங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் வந்து சுத்தமா ஏழைகளுக்கான ஆட்சி, ஆமா அப்படி வந்துட்டாங்க.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ம்.
அதுக்கப்புறம் நீங்க ஜெயலலிதாவை சொல்லவே வேணாம், அவங்க வந்து ஃபுல் ஆன்மீகவாதி.
அவங்க ஆன்மீகம் தான், கோயிலுக்கு காலி ஆயிருச்சு.
அப்ப பெரியாரிசம் வந்து காலி ஆயிருச்சு. பெரியார் என்று இன்னைக்கு அவங்களால மதிக்கப்படுதா திரா திராவிட கட்சிகளுக்கு பெரியார் வந்து மூத்த தலைவர், அவங்க மதிக்கிறாங்க, அவங்க அடையாளம் காட்டுறாங்க. உனக்கு என்ன வேலை வந்துச்சு? நீ எதுக்கு போய் அந்த பழைய எக்ஸ்பிளைட் ஆனதை போய் கையில எடுத்துட்டு நீ என்ன பண்ண போற? சோழி உன் தயவு செய்து விஜய்க்கு ஒரு நல்ல அட்வைஸ், நல்ல பிளாட்ஃபார்ம் இருக்கு, நல்லா நடிக்கிறார். இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் நடிச்சுட்டு ரஜினி மாதிரி கிளம்பிடுறது நல்லது.
ம்.
சரி, அரசியலுக்கு வந்தா Seeman உக்கு கீழே தான் விஜய் இருப்பார், மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல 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 பயப்படுறீங்களா சார் விஜய் அரசியலுக்கு வர்றது? நீங்க பயப்படுறீங்க?
வரணும்ன்ற வரணும், காலியாகணும்ன்ற. நீ தொட்ட இடம் தொட்ட ஆயுதம் தப்பு.
ம். அது பெரியார தொட்டு தவறுன்றீங்களா?
அதைத்தான் பெரியார தொட்டு தான் முதல்வரா இருந்தா கி வீரமணி தான் நிரந்தர முதல்வர் சொல்லிட்டேன்ல.
சரி சரி.
அங்க விலகாம கிடக்க அதே விலகல, அப்புறம் இந்தி இருந்து நீ எங்க விலக போற?
இல்ல சார்.
நாங்க ஆன்மீகவாதிகள் சொல்றோம், தப்பா கூட எடுத்துக்கிறேன். எங்களை எவ்வளவோ காயப்படுத்திட்டாங்க.
ஆன்மீக ரீதியா எங்க கடவுள்களை எவ்வளவோ காயப்படுத்துற ஒரு பெரியார்.
சரி சரி.
அவரை பேசும்போது அங்கங்க நாக்கு மீறி பேசத்தான் வருது.
ம்.
ஆனாலும் நாகரிகம் கருதி எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இப்ப வீரமணிலாம் வந்து விட்டா நானா விளாசிடுவேன், அவ்வளவு கோபம்.
சரி சரி.
ஆனா வீரமணியை இப்ப அடக்கிட்டாப்புல பாவம், சப்த நாடி அடங்கி போச்சு.
இல்ல ஓ வயதாயிருச்சு சார்.
நல்லபடியா போய் போய் போகட்டும், நல்லபடியா வாழ்ந்துட்டு போகட்டும், அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
இல்ல இல்ல. ம்.
ஆனால் இனிமேல் யாரும் கடவுளையோ கொச்சைப்படுத்தி பேசாதீங்க. நீ அது வந்து யாரையும் காயப்படுத்தும். இப்ப இன்னொரு திருப்பி வர்றேன், இப்ப போய் பெரியாரை தொட்ட நீ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்ல, அப்ப நீ பக்கா நாத்திகன்றியா இல்ல பக்கா ஜோசப்பா?
ம். ம். இல்ல சார், இல்ல இல்ல அவர் பேட்டியில ஒரு என்ன சொல்ற, நான் மஸ்ஜித்துக்கும் போவேன், கோயிலுக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன்றாரு.
ஜோசப்பு ஜோசப்பு சொல்ல மாட்டாரு. வாழ்த்து சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
ம்.
வாழ்த்து ஒரு வார்த்தை, விநாயகர் சதுர்த்தின்ற வாழ்த்து ஒரு வார்த்தை.
ம்.
ஏன் நீ உன் படங்கள்ல பூரா நீ வந்து இந்து கதாநாயகனா தான் நடிச்சிருக்க, எங்கேயுமே நீ ஜோ இல்ல இல்ல விநாயகரத்தை தொட்டு கும்பிட்டதா இருக்கட்டும், ஐயனாரை வணங்கினதா இருக்கட்டும், எத்தனை படங்கள் எல் இன்னைக்கு விஜய் எடுத்துக்கிட்டா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்து கதாநாயகர்.
ம். இல்ல சினிமால விநாயகர் விநாயகரை தொட்டெல்லாம் கும்பிட்டு இருக்காரு. ம். ம். சார் அவர் வந்து பெரியார் பெரியார் கொள்கையை ஏத்துக்கிட்டாரு.
ம்
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் நினைவிடத்துல போய் வந்து மலர் வளையம் செலுத்தி அஞ்சலி செலுத்துறாரு. அப்போ ஒரு பெரியார தலைவரா ஏத்துக்கிட்டவரு பெரியார் வந்து விநாயகர் சிலையை உடைச்சு உடைச்சிருக்காரு. அப்படி இருக்கிற விநாயகருக்கு எப்படி சார் ஒரு பெரியாரோட சீடர் எப்படி சார் விநாயகர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்வாரு?
இப்பெல்லாம் இன்னொரு பெரியார், அதாவது இப்ப ஒரு பெரியார் உருவாகி அந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்ல பெரியாரோட
பெரியாரையே செய்ய விட மாட்டாங்க. நீ வந்து அந்த கொள்கையெல்லாம் தூக்கிட்டு உள்ள வந்தேன்னா கேவலப்பட்டு தான் போவ. அதாவது அதாவது ஒரு விஷயமே ஓப்பனா பண்ணணுங்க. இப்ப நீ பெரியார்கிட்டே போறியா, அந்த இதுக்கு அது உண்மையாரு, பெரியாருக்கு உண்மையா இருந்து
சார் அதனாலதான் சார் பெரியாருக்கு உண்மையா இருக்கிறனாலதான் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல.
நீ இங்கிட்ட வந்து ஆ கொள்கையை பேசு, அரசியல் பேசு,
பெரியார் கொள்கைக்கு உண் அது பேசுவார் சார். அரசியலுக்கு வந்த பின்னாடி ஃபுல்லா பேசுவார் சார். சினிமா
பேச பேச அதுக்கு ரிசல்ட் இருக்கும்.
ம். ரிசல்ட் எந்த மாதிரியா இருக்குன்றீங்க?
அரசியலை விட்டே விரட்டப்படுவ. அரசியல் நீ எல்லாம் பெரியார் கொள்கைக்கு வேலைக்கு செல்ஃப் எடுக்காது, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த கட்சிகளோட கட்டமைப்பு இன்னும் ஐம்பது வருஷம் நூறு வருஷம் திமுக இருக்கும், அதிமுக இருக்கும்.
ம்.
அந்த கட்டமைப்பு அவங்க பெரியார் அடையாளம் காட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து திருப்பி பெரியாரை வச்சுதான் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை,
இல்ல அவங்களுமே பெரியாரை வந்து தேர்தல் நேரத்துல காட்ட மாட்டாங்களே.
காட்டவே மாட்டாங்க. நல்லா இருக்கு.
தேர்தல் தேர்தல் நேரத்துல
பெரியார பெரியாரை பத்தி பேசி சாமி எய்த்து பேசுறவங்கள பிரச்சாரத்துக்கே அனுப்ப மாட்டாங்க.
இல்ல சார் இதுவரையும்.
இல்ல ஒண்ணுமே இல்லை. இந்த ஓப்பனா இந்த எலெக்ஷன்ல எடுத்துக்கோங்க. நம்ம இப்ப முதல்வராக இருக்க ஒரு முதற்கொண்டு அவங்க கனிமொழி முதற்கொண்டு udhayanidhi stalin முதற்கொண்டு வேலை காமிச்சு தானே ஆட்சியை பிடிச்சாங்க.
ஆமா சார்,
வேலை தூக்கி BJP தப்பு கொடுக்குது வேலை வச்சு.
ஆமா
அப்ப இவங்கெல்லாம் வேலை தூக்கி அந்த அப்ப
சார். கடந்த தேர்தல்ல திரு கனிமொழி அவர்கள் வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்துல வச்சிருந்த கவர் போட்டோ பெரியார் போட்டோவே தூக்கிட்டாங்க.
ம் ம்
அதாவது தேர்தலுக்கு தேர்தல் நெருங்கும் எடுத்துட்டு பனைமரம் பனைமரம் ஒரு பனைமரம் போட்டோ வச்சிருந்தாங்க.
அது அரசியல், அது அரசியல்.
அரசியல்.
ஏன்னா பெரியாரை காமிச்சா ஓட்டு போட மாட்டாங்க.
அதே நேரத்துல எந்த ஒரு தேர்தலுக்கும் பிரச்சாரத்துக்கு திமுக தரப்புல இருந்து கி வீரமணியை கூப்பிடவே மாட்டாங்க.
அதே மாதிரியே இப்ப எந்த பெரியாருக்கு மரியாதை செலுத்தினா காமிச்சாங்களே தவிர்த்து எந்த வீடியோலும் பெரியார் மூஞ்சியை தூக்கி காமிக்கவே இல்லை.
காமிக்க மாட்டாங்க. ஆமா,
காமி இப்ப விஜய் போய் மரியாதை செலுத்தலே காமிக்கல.
காமிக்கல.
அப்ப பெரியார்னு அவங்கள படிச்சு பார்த்தா தான் தெரியும் பெரியார்னு.
ம்.
நீ எதுக்கு அவ்வளவு பக்தி பக்தியா வந்த? பூவள்ளி பூ அவ்வளவு பக்தியா போடுற, அங்க ஒண்ணும் சீன் போடுறதுக்கு விஷயமே இல்லையே.
ஒருவேளை திமுகல இல்ல சார், ஒருவேளை திமுகல இருக்கிற பெரியார் இஷ்டபுரம் தன் பக்கம் இருக்கிறாரா விஜய்?
அங்க தொகுதிக்கு ஆயிரம் சொன்ன ஆயிரம் பேர் இருப்பாங்க, அதுலயும் பாதி பேருக்கு வயசாயிருக்கும்.
இல்ல ஆயிரம் பேர் இருக்காங்களா சார்?
ஆயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுல அதாவது
இல்ல ஈரோட்டு சைடு இருப்பாங்க, ஈரோடு சைடு இருப்பாங்க.
அதாவது ஒரு சில பகுதிகளில் இருக்கலாம் இருக்கலாமே தவிர்த்து பெரிய பெரிய கட்சிகளுக்கே இப்ப தொண்டர்கள் இல்ல, காசு கொடுத்து கூப்பிடுறாங்கன்னு சொல்லி நம்ம ஓப்பன்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை.
ம். ம். ம்.
பெரியாரிஸ்ட் யார் இருப்பா?
இல்ல நீங்க சொல்றீங்க ஒரு தொகுதி ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பேர் கூட இருப்பாங்கன்றாங்களா? ஒருவேளை இந்த பெரியாரிஸ்ட அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு விஜய் முயற்சி செய்யறாரா?
நீ அது என்ன சொல்றது, அதாவது ஆகிற வேலையை பே அரசியல் தான் ஆகிற வேலை தான். முதல் ஆகிற வேலையை பேசலாம், ஆகாத வேலையை போயிட்டு எடுத்தீங்கன்னா ஆகாம தான் போகும்.
சரிங்க சார். இப்ப வந்து பெரியார் நினைவிடத்துக்கு பசங்க இவரு போயிட்டாரு, நடிகர் விஜய் போயிட்டாரு. இன்னும் ஒரு மாசத்துல தேவர் குரு குரு முப்பது குரு பூஜை வருது.
அக்டோபர் முப்பது.
விஜய் வருவாரா? அப்படி வந்தா வரவேற்பீங்களா? இல்ல வரலைன்னா எந்த மாதிரி எதிர்ப்பை பதிவு பண்ணுவீங்க?
அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்தப்பயே நம்ம ஒன்றும் சொல்லலை.
ஆமா.
பசும்பொன்னுக்கு வந்து வணங்க வர்ற யாரையுமே நம்ம இன இன துரோகியா இருந்தா கூட நம்ம அதை, ஏன்னா தேவரை வணங்க போகும்போது அதுல வந்து நம்ம சொந்த விருப்பு வெறுப்பு காட்டுறதுக்கு நம்ம அதுல இல்லை, அந்த மனநிலையில நம்ம இல்லை. ஆனா ஆஹ் இந்த முறை வந்து Seeman வந்துட்டா எங்களுக்கு ஒரு நெருடல் தான். Seeman வந்து எப்படி அன்னைக்கு காமராஜர் வந்து தேவரினத்தை அழிக்கும் வேலையை அன்னைக்கு காமராஜர் பார்த்தாரோ அதே வேலையை இன்னைக்கு Seeman பார்க்கிறாப்ல.
ம். ம்.
அன்னைக்கு அது நேருவோட தூண்டல்ல காமராஜர் அரசியல் அரசியல் பண்ணாருன்னு சொல்லலாம்.
ம்.
நீ இன்னைக்கு என்னத்துக்கு தேவர் இனத்தை அழிக்கிற வேலையை பார்க்கிற? அது அரசியல். அன்னைக்கு முக்குலத்தோரை அழிக்கிறதுக்கு அது தேவருக்கு பின்னாடி இந்த ஃபார்வர்ட் பிளாக்கும் முக்குலத்தோர் மக்கள் செல்வாக்கையும் அழிக்கிறதுக்கு அன்னைக்கு வந்து இன்று தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லப்படுற மக்களுக்கும் முக்குலத்தோருக்கும் கலவரத்தை தூண்டி விட்டு அதுல தான் அதுல தான் பலிகடாவாக்கப்பட்டது இமானுவேல் அவர்கள்.
ம். தேவர் சார். ஆமா. ம்.
அடுத்து வந்து இப்ப கீழத்தூர்ல சுட்டுக் கொல்லப்பட்டது கீரந்தை மலவரை நேரத்தில் மொத்தம் பதினேழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க.
முதுகுளத்தூர் கலவரம். ஆமா ஆமா.
ஒரு கிழவ குடும்பனார்ன்ற ஒரு ஒரு தலித் உட்பட அவருமே ஒரு ஃபார்வர்ட் பிளாக் தொண்டர்.
ஆமா ஆமா. ம்.
நான் ஏற்கனவே இப்ப ஒரு இதுல பேசினேன், வலி வலி என்னடா வலி, நாங்க பார்க்காத வழியாடான்னு. அந்த கிழவ குடும்பனார் கூட எங்களுக்கு வழி தான். எங்க ஃபார்வர்ட் பிளாக்கு அவரு தேவருக்காண்டி சுட்டுக் கொல்லப்பட்டவர்.
ம்.
அப்படி வந்து அப்ப அது அந்த மக்களும் இல்ல இல்ல இப்ப இதை சொல்ல வரேன், எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்று காமராஜர் செய்த அதே வேலையை இன்னைக்கு Seeman செய்யறார்.
இல்ல Seeman வந்து எந்த விதத்துல வந்து முக்குலத்தோருக்கு ஆ. ஆ. ம். ம்.
அதாவது பாண்டியர்கள் யார் என்று வரலாறுகள் இருக்கு, செப்பேடுகள் இருக்கு, எத்தனையோ காலம் கடந்த வரலாறுகள் இருக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து அந்த மக்கள் யாருன்னு இப்ப வரைக்கும் மாரி செல்வராஜ் இப்ப டேட் வாழை வரைக்கும் அவங்க வாழ்க்கையை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா.
எப்படி அவங்க வாழ்வியல் முறை இருந்துச்சு, இன்னும் ஒரு படி மேல போய் அவர் நிறைய ப அவர் சொல்றது நமக்கே உடன்பாடு இல்லை.
ம்.
நாங்க பாம்பு கறி சாப்பிட்டா அது நம்ம இங்க ஒரு நட்புறவா வாழ்ந்த இனம், நம்ம அப்படி யாரையும் விட்டு கொடுத்து பேசணும்னு கிடையாது.
ம். Okay, okay. ம்.
ஆனால் இந்த பாண்டியர்கள்ன்ற சர்ச்சையில பாண்டியர்கள் இந்த தேவர்னு உனக்கு தெரியுமா, நீ வரலாறு படிச்சிருக்கியா, நீ போய் அந்த மக்களை முத முத தூண்டி விட்டது Seeman.
ம். Seeman தான்.
இன்னைக்கு அடிச்சுக்கிற இந்த ரெண்டு இனத்தை ஒரு அமைதிக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கும்போது தேசிய தலைவர் படம் கூட இந்த ரெண்டு இனத்தோட ஒற்றுமை தான்.
ம். Okay, okay.
இன்னைக்கு வந்து திருப்பி நீ அடிச்சுக்க விடுற ஒரு தவறு.
ஆனா இப்ப நடிகர் விஜய் வந்து பெரியார் சிலைக்கு வந்து பெரியார் நினைவிடத்துல மலர் செஞ்சதுக்கு ஆஹ் Seeman என்ன சொல்றாருன்னா, இதே போன்று தமிழர் தலைவர்கள் அனைவருக்கும் விஜய் அஞ்ச- அஞ்ச- அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு தமிழர் தலைவர்னு யார சார் சொல்றாரு? தமிழர் தலைவர்.
இது வந்து அன்னைக்கே கேட்டிருக்கணும்.
ம்.
பெரியார் இது விஜய் வந்து முத முத மூணு பேர் பேரை சொன்னன்னைக்கே Seeman நல்லவரா தான் கேட்டிருக்கணும்.
ஆமா, கா காமராஜரை படிங்கன்னு சொல்லியிருக்காருல்ல.
இல்ல, காமராஜர் ஒருத்தர் மட்டும் படிக்கணும்னு சொல்லும்போது எல்லாரும் தமிழர் தலைவர் தானே.
ம்.
இப்ப காமராஜர்னா இப்ப நீ Congress தலைவர்னு அடையாளம் கட்டுறியா?
ம்.
யாருன்னு அடையாளம் கட்டுற?
ம்.
நீ அன்னைக்கு நான் இதுக்கு தானே சொன்னேன், நான் தேவரை மட்டும் சொல்லு, நீ ஒரு வஉசியை சொல்லியிருக்கலாம், ஒரு காயிதே மில்லத்தை சொல்லியிருக்கலாம்.
ஆமா. ம்.
இப்ப நீ முதல் முதல்ல அரசியலுக்கு வர, நீ மூணு மூணு இதை குறிப்பிட்டு உனக்குள்ள மூணு மூணு முள்ளு புள்ளி வச்சுக்கிட்டேன்னா கா வாழ்நாள் பூரா அதான் உன் புள்ளி. நீ அதை தாண்டி அடுத்த ஆள்கிட்ட வந்து நின்றுவியா? இப்போ உனக்கு அந்த மூணு பேர் தான்டா பெருசு, போடான்னு சொல்லி சொல்ல மாட்டாங்களா?
ம். ம்.
உனக்கு அந்த மூணு தலைவர் தானே பெருசு, நீ போன்னு சொல்லி மக்கள் புறக்கணிக்க மாட்டாங்களா?
இப்ப விஜயோட அரசியல் எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்?
அரசியல் எதிர்காலம் ஜோலி முடிஞ்சுச்சு, மூடிட்டு பேசாம படம் அடிக்க போயிட்டா நல்லது.
அப்படிங்களா?